ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, Hindi Praveen Uttarardh இருக்கக்கூடிய प्रयोजनमूलक हिंदी அதில் இருக்கக்கூடிய லெட்டர் ரைட்டிங்கில் ஃபஸ்ட்டு தேர்டு பார்த்தாச்சு. இப்போ ஃபோர்த் ஒன், பார்சல் देरी से मिलने की शिकायत करते हुए अपने स्थानीय पोस्ट मास्टर को एक पत्र लिखिए. அதாவது ஒரு பார்சல் வந்து தேரி சே மில்னே ரொம்ப லேட்டாக வந்து கிடைச்சதற்கான शिकायत पत्रனா நம்மளுக்கு தெரியும் கம்ப்ளைண்ட் லெட்டர். ஸோ அது வந்து அப்னே ஸ்தானிய போஸ்ட் மாஸ்டர், உங்களுடைய உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் மாஸ்டருக்கு ஏக் பத்திர லிக்கிய ஒரு லெட்டரை எழுதுங்க. சேவாமே யாருக்கு அனுப்புறது? போஸ்ட் மாஸ்டர், டி நகர் ஷாக்கா, டி நகர், சென்னை. प्रिय महोदय, हमको 5 जुलाई 2017 की डाक से मैसूर के एक ग्राहक द्वारा एक पार्सल भेजा गया. நம்மளுக்கு வந்து நம்ம எழுதுகிறவங்க சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு ஜூலை 5, 2017 வந்து போஸ்டல் மூலியமாக மைசூர்லேருந்து ஏ கிராஹக் ஒரு வாடிக்கையாளர்கிட்டேருந்து வந்த அந்த ஒரு பார்சல் வந்து என்னாச்சு அப்படின்னா பேஜா கயா அனுப்பப்பட்டது. வஹ் பார்சல் ஹமே 1 அகஸ்ட் 2017 को ही மிலா. அது வந்து எங்களுக்கு 1 ஆகஸ்ட் 2017 தான் வந்து எங்கள் கைக்கு கிடச்சிது. எப்போது? ஜூலையில் அனுப்பிச்சது, 2017 ஆகஸ்ட் 1 தான் வந்து கிடச்சிருக்கு. इस प्रकार पार्सल के देरी से मिलने के कारण हमें नष्ट उठाना पड़ रहा है. ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி பொருள் வாங்க விற்க இந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து இதன் காரணமாக தேரிசே ரொம்ப லேட்டாக கிடைச்சதன் காரணமாக என்னாச்சு அப்படின்னா ஹமே நஷ்ட உட்டானா எங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. ஹம் தேரி கா காரன் ஜான்னா சாஹத்தே ஹே. ஸோ நாங்கள் வந்து ஏன் லேட் ஆச்சு அப்படின்றதற்கான காரணத்தை அறிய விரும்புகிறோம். ஹமே பை ஹை கி பவிஷ்ய மே பி யஹ் துஹ்ராயா ஜாயேகா. எங்களுக்கு பயமாக இருக்குது என்ன அப்படின்னா பவிஷ்ய ஃப்யூச்சரில் கூட யஹ் துஹ்ராயா இது மீண்டும் நடந்துருமோ அப்படின்னு நினைக்கிறோம். इसलिए हम आपसे प्रार्थना करते हैं कि आप आवश्यक जांच पड़ताल करें. இதனால் நாங்கள் ஆப்சே பிரார்த்தனா நாங்கள் உங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். என்ன அப்படின்னா ஆப் ஆவஷ்யக் ஜான்ச் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இதற்கான விசாரணையை வந்து மேற்கொள்ள வேண்டும். ஆகே சஹி சமய பர் பார்சல் டெலிவரி கர்னே கி வியவஸ்தா கரேன். ஸோ இனிமேல் வந்து சஹி சமய சரியான டைமில் பார்சல் டெலிவரி ஆவதற்கான அந்த நடைமுறை வந்து அதுக்கப்புறமா வந்து கரெக்ட் ஆகணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆப்கா வியவஸ்தாபக் நிர்வாகி. பொருள் நம்ம வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படிங்கும்போது ஒருத்தங்க கிட்டேருந்து வர நம்மளுக்கு பொருள், அந்த ஒரு பொருள் நம்ம வாங்கி விற்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து வர பொருள் லேட்டாச்சு அப்படின்னா நமக்கு நஷ்டம் ஏற்படும்ல. ஸோ அதனால் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு, இன்னொரு தடவை அது மாதிரி நடக்காமல் இருக்க நீங்கள் விசாரணையை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி நம்ம போஸ்ட் மாஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெட்டர் ரைட்டிங் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை ஞாபகமாக லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எடுத்த விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஞாபகமாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆல் the best. Bye.